வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு ஹோண்டா டியோ வண்டி பிஎஸ் சிக்ஸ் வண்டி. இந்த வண்டி வந்து இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, நே வண்டியை ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வண்டி வந்து பெட்ரோல் இல்லாத மாதிரி ஆஃப் ஆகி நின்றுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்டார்ட் ஆயிடுதுனே. இந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு டியூப் மூணு டியூப் என் வண்டி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த பிரச்சனை வந்து இந்த ஸ்கூட்டர் டைப்பு பிஎஸ் சிக்ஸ் வண்டி எல்லா வண்டியிலும் இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பெட்ரோல் ஃபில்ட்ரு வரும். இந்த பிஎஸ் சிக்ஸ் வண்டி ஃபுல்லாமே இந்த பெட்ரோல் ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரொம்பவும் அடப்பாயிரும். அடப்பாகும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து பெட்ரோல் வந்து இன்ஜெக்டருக்கு வந்து சரியாக போகாது. அப்படிங்கிறப்ப நமக்கு வண்டி வந்து பெட்ரோல் மாதிரி ஆஃப் ஆயிரும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து சாவியை ஒரு ரெண்டு டியூப் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோம்னா நமக்கு மறுபடியும் வண்டி ஸ்டார்ட் ஆகி ஓடும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம குறைஞ்சது வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் விட்டு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த பெட்ரோல் ஃபில்டர் இந்த இடத்துல வரும். அது வந்து புதுசு மாற்றணும். புதுசு வந்து நம்ம எப்பயுமே வந்து இந்த பெட்ரோல் ஃபில்டர் வந்து ஒரிஜினல் தான் போடணும். ஒரிஜினல் என்ன ரேட் வருதுன்னா முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா வருது. அதே இது வந்து லோக்கல் வந்து தொண்ணூறுரூவா தான் வரும். இந்த மாதிரி வந்து லோக்கல் பிராண்ட் வாங்கி போட்டோம்னா மறுபடியும் அந்த பெட்ரோல் அடைக்கிற கம்ப்ளைண்ட் இருக்கும். அப்படிங்கிறப்ப நமக்கு இன்ஜெக்டர் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி நம்ம இன்ஜெக்டரை மாற்றணும் தேவையில்ல. இந்த மாதிரி வந்து பெட்ரோல் ஃபில்டர் வந்து எல்லா வண்டிக்கும் ஒரிஜினல் தான் போடணும். பார்க்கும்போது தெரியும் இந்த பெட்ரோல் ஃபில்டர் வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு. இது வந்து வண்டியில் உள்ள பழைய ஃபில்டர் வந்து இது ஃபுல்லாமே தூசியாக அடைச்சி இந்த அளவுக்கு இருக்குது நண்பர்களே. உங்கள் வண்டியும் ஸ்கூட்டர் மாடல் பிஎஸ் சிக்ஸாக இருந்தால் இந்த பிரச்சனை இருந்தால் பெட்ரோல் ஃபில்டர் வந்து குறைஞ்சது வந்து ஒரு பத்தாயிரம் விட்டு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா கம்பல்சரி மாற்றுங்க. வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாகவும் நல்லாவும் இருக்கும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்ததுனால நம்மளோட யூடியூப் சேனலில் இந்த ஸ்கூட்டர் டைப்பு பிஎஸ் சிக்ஸை பற்றி ஒரு சின்ன பதிவு போடணும் தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.